அன்பானவர்களே, மீண்டும் ஒரு முறை வேதத்தின் வெளிச்சம் என்ற தொடரில் சுயநலம் நாடல் என்கிற இந்த பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆதியாகமம் பதினொன்று நான்கில் அக்கால மனிதர்கள் தங்களுக்கு ஒரு பெயரை உருவாக்கும் நோக்கத்துடன் ஒரு நகரத்தையும் கோபுரத்தையும் கட்ட ஒன்று கூடியதை பற்றி வாசிக்கிறோம். பாபேலில் கீழ்ப்படியாத மனிதகுலம் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு ஒரு பெயரை ஏற்படுத்த தேவனுக்கு பிரியமில்லாத முயற்சிகளை மேற்கொண்டது. தேவன் அவர்களின் மொழிகளை வெவ்வேறாக மாற்றினார். ஆதலால் அவர்கள் தொடர்ந்து அந்த கோபுரத்தை கட்ட முடியாமல் போயிற்று. அவர்கள் அங்கிருந்து சிதறடிக்கப்பட்டார்கள். அவர்களின் நோக்கங்கள் தங்களுக்கு பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதே தவிர தேவனுக்கு மகிமை கொண்டு வருவதாக அமையவில்லை. தேவனுக்கு பயப்படாமல் நம்முடைய சுய மகிமைக்காக நாம் செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கையின் முடிவு என்னவாகும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு நகரத்தையும் கோபுரத்தையும் கட்டுவது தவறல்ல. ஆனால் அவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கு பெயர் உருவாக்க ஒரு கோபுரத்தை கட்ட வேண்டும் என்ற அவர்களின் திட்டம் அவர்களை குறித்த தேவனின் விருப்பத்திற்கு முற்றிலும் புறம்பானது. பூமியில் அவர்கள் பலுகி பெருக வேண்டும் என்ற தேவனின் கட்டளையை அவர்கள் வெளிப்படையாக மீறினார்கள். பெருமை மற்றும் தேவ பக்தி அற்ற லட்சியம் அவர்களை இச்செயல்களை செய்ய வழிநடத்தியது. முன்னேற்றத்திற்காக தேவனை நம்பி அவருடைய வழிகளை பின்பற்றுவதற்கு பதிலாக தங்கள் திறன்களையும் அனுபவங்களையும் சார்ந்திருந்தார்கள். தேவன் நமக்கு வகுத்த பாதைகளிலிருந்து நாம் விலகி மாற்று பாதைகளில் செல்லும் போது தேவன் நம் வாழ்வில் குறுக்கிடுகிறார் என்பதை பாபேல் கோபுரம் நமக்கு கற்பிக்கிறது. லூக்கா ஒன்று ஐம்பத்தி ஒன்றில் இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடித்தார் என்று வாசிக்கிறோம். தேவன் பெருமையை அல்ல, மன தாழ்மையை விரும்புகிறார் என்பதை இது காட்டுகிறது. பெருமையும் சுயமகிமை தேடலும் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். தன்னலத்தால் சுயமகிமையை தேட நாம் முயற்சிக்கும் போது அது நம் வாழ்வில் அழிவையோ அல்லது தேவ கோபத்தையோ வரவழைக்கும். நாம் அறிந்தோ அறியாமலோ நம்மை நாம் உயர்த்த முயற்சிக்கும் போதெல்லாம் தேவன் குறுக்கிடுகிறார். யாக்கோபு நான்கு ஆறில் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ண கடவீர்கள். அவன் அவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக என்று பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு ஆலோசனை அளிக்கிறது. நாம் மனத்தாழ்மையை கடைபிடிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். நம்மை சுற்றியுள்ள உலகமும் நமது சமூகமும் நம்முடைய உள்மனதில் சுயநலத்தை ஊட்டுவதாக அமைந்துள்ளது. மற்றவர்கள் நலனை விட நாம் நம் சுயநலனை பேணுவதில் ஆர்வம் காட்டுவது பெரும்பாலும் நம் வாழ்வில் உடைந்த உறவுகளையும் காயப்பட்ட இதயங்களையும் உருவாக்குகிறது. சுயநலம் நாடும் மனப்பான்மை குழப்பத்திற்கும் சண்டை சச்சரவுக்கும் வழிவகுக்கும். சுயநலம் நாடல் ஒழுக்க சிதைவுக்கும் கடைசி கால மக்களின் பண்புக்கும் அடையாளமாகும். கடைசி நாட்களில் மக்கள் சுயப்பிரியர்களாய் இருப்பார்கள் என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்று ரெண்டில் எழுதப்பட்டுள்ளது. சுய நலம் நாடலை அகற்ற வேண்டும் என்று வேத புத்தகம் நமக்கு தெளிவாக வலியுறுத்துகிறது. சுயநல நாடலின் பாதிப்புகளை அறிந்து மனம் தன் திரும்பி அத்தன்மைகளிலிருந்து விடுபட தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.